இவ்வாறான ஒரு நிலைமையிலே அந்த ஆலய நிர்வாகத்திற்கு சபைக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆலய நிர்வாக சபை மீது சேறு பூசி அந்த ஆலய நிர்வாக சபையை அகற்றிவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபையை ஏற்றுவது ஏற்படுத்துவதற்கான சதி நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய விவகாரத்தில் அப்பட்டமான விடயங்களை கூறி நிர்வாகத்தை கலைத்து இடைக்கால நிர்வாகம் ஊடாக தாங்களும் இணைந்து செயற்படுவதற்கு கிழக்கு மாகாண ஆளுநர் முயற்சிப்பதை உடன் நிறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார்.
திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை
வவுனியாவில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பேரினவாதிகள்
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர்.
அதற்கு எதிராக திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆலய பரிபாலன சபையினரும் அந்த பிரதேசத்து மக்களும் அதற்கு எதிராக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான உயிர் அச்சுறுத்தல்கள், நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அவர்கள் அந்த ஆலயத்தினுடைய அடையாளத்தையும் இருப்பையும் அதை தமிழர்களுடைய சொத்தாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அர்ப்பணிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலைமையிலே அந்த ஆலய நிர்வாகத்திற்கு சபைக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆலய நிர்வாக சபை மீது சேறு பூசி அந்த ஆலய நிர்வாக சபையை அகற்றிவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபையை ஏற்றுவது ஏற்படுத்துவதற்கான சதி நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அண்மை காலமாக அந்த ஆலய ஆலய நிர்வாகத்திலே பெரும் ஊழல்கள் நடைபெற்றிருப்பதாகவும் திருட்டுச் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாகவும் பூதாகரப்படுத்தப்பட்ட கதைகள் பரப்பப்பட்டு சமூகத்திலே அந்த ஆலய நிர்வாகத்துக்கு எதிரான அதிருப்திகள் பொதுமக்கள் மத்தியிலே அந்த ஆலயத்தோடு சம்பந்தப்பட்ட பக்தர்கள் மட்டுமில்லாமல் திருகோணமலையை சேர்ந்தவர்கள் மட்டுமில்லாமல் உலகம் பூராகவும் வடகிழக்கு பூராகவும் வாழக்கூடிய மக்கள், அந்த சைவ தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் ஒரு விரக்தியை ஏற்படுத்துகின்ற விதமான பரப்புரைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. இந்த செய்திகள் எவ்வாறு பரப்பப்படுகிறது என்பதை ஆராய்கின்ற பொழுது ஆளுநருடைய அலுவலகம்தான் திட்டமிட்ட ரீதியிலே அந்த செய்திகளை பரப்பி அவதூறுகளை ஏற்படுத்தி அந்த ஆலய நிர்வாகத்தினரை ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்கள் தாமாகவே அதிலிருந்து பதவி விலகி செல்லுகின்ற அல்லது அவர்களை அகற்றிவிட்டு பொதுமக்களை தூண்டி அவர்களை அகற்றிவிட்டு அதை கையகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகளை ஆளுநர் அலுவலகம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு மிக நீண்ட காலமாக கட்டுக்கோப்பாக இந்த நிர்வாக சபையை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே அதனை குழப்பி அதற்குள் நுழைந்து கொள்வதற்கு அரசு தரப்பு தீவிரமாக முயற்சிகளை செய்கின்றது. அந்த முயற்சியினுடைய ஒரு கருவியாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் இருப்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம்.